ஹாய், ஹலோ, வணக்கம். என் யூடியூப் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அப்புறம் நேற்று வீடியோவுடைய தொடர்ச்சி இது. அப்புறம் மக்களே, அந்த தொடர்ச்சியை இப்போ உங்ககிட்ட சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். என்னாச்சுன்னா, அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சு எங்களுக்கு. எங்கள் வீட்டுக்காரோடைய கூட பிறந்தவங்க, எங்கள் வீட்டுக்காரோட 3 பேர், ஒரு தங்கச்சி, அவங்க 4 பேர். 4 பேரும் நாத்தனாருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அடுத்தது இவர் தான் லாஸ்ட்டு பிள்ளை, நான் தான் லாஸ்ட்டு மருமக. அப்புறம் கல்யாணம் ஆகி வந்தோம் 3 பேரும். ஃபேமிலி வந்து கூட்டு குடும்பமாக இருந்தோம். ஒரு வீட்டில், ஓட்டு வீட்டிலையே 3 பேருமே இருந்தோம். அப்புறம் எப்படின்னா, கூட்டு குடும்பம்னா வந்து அவங்கவுங்க ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செய்யணும்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ வந்து என்னென்னா, எங்கள் பெரியவர் வந்து, பெரிய மூத்தார் வந்து அவர் வரவு செலவெல்லாம் அவர் தான் பார்ப்பார். எங்கள் வீட்டுக்காரர் வந்து கழனியில் என்ன வேலை நடக்குதோ அதை பார்ப்பார். இன்னும் ஒரு அவர் கிளர்க்கு போஸ்டிங்கு, அவர் வந்து கிளர்க்கு வேலையில் தான் பார்ப்பார். எதுனா அவர் வீட்டுக்கு காசு கொடுப்பாரு. அந்த மாதிரி இருந்தாங்க. அடுத்தது வந்து மாமனார் வந்து வீட்டில் ஆடு மாடு எல்லாம் வச்சுருந்தோம். மாமனார் வந்து காலையில் கழனிக்கு போயிட்டு வருவார். அங்கே இருக்கிற வேலையை பார்த்துட்டு வந்து மாடு ஓட்டிகிட்டு போவாங்க. மாமியார் வந்து அவங்க வீட்டில் இருப்பாங்க. அவங்க என்ன வேலைன்னா, வீட்டில் இருக்க வரைக்கும் என்ன வேலையோ அவங்க பண்ணிவிட்டு அடுத்தது ஆடு ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. ஆடு ஓட்டிக்கிட்டு போயிட்டு அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஆடு ஓட்டிகிட்டு போயிட்டு ஈவினிங் வருவாங்க. நாங்கள் 3 பேர் இருக்கிறோம்ல, அதில் வந்து கழனியில் வேலை இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு பெரியவங்களுக்கு வந்து நான் அவங்களுக்கு குழந்தெல்லாம் பிறந்து எல்லாம் அவங்களுக்கு முடிஞ்சது. நான் நல்லவங்களும் நான் சின்னவ, அதனால் சின்னவங்க எங்களுக்கு மட்டும் வந்து கை குழந்த இருக்குது. அப்புறம் கல்யாணம் ஆகி போனோடனே ஒரு பாப்பா எனக்கு. அப்போ அதனால் வந்து கன்சீவாக இருக்கிறாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற வேலையை பார்க்கணும். வீட்டில் இருக்கிற வேலைன்னா 1 2 வேலை இல்லைங்க. இனிமே தான் எனக்கு ஆட்டமே ஆரம்பம்.
காலையில் எந்திரிச்சு 3 மருமக இருக்காங்கள்ல, பஞ்சு போடுவோம் நாங்கள். காலையிலே எந்திரிச்சு ஒருத்தவங்க ஆள் கூப்பிட்டு வச்சுருப்பாங்க வேலைக்கு. விடிய விடிய கிளம்பிடணும் கழனிக்கு. கழனிக்கு போய் அங்கே பஞ்சு எடுக்கிறதுக்கு அவங்கள வச்சு ஆள் வச்சு பார்த்துக்கணும். அடுத்தது வீட்டில் என்ன 2 பேர் இருக்கிறோம்ல, தண்ணி வந்து தெருப்பழுப்பு வரும். காலையில் வந்து எந்திரிச்சு ஒருத்தவங்க சாணி போட்டால் ஒருத்தவங்க பெருக்கணும். அப்புறம் சாணி வாரணும், பாத்திரம் தேய்க்கணும். அடுத்தது வந்துட்டு கம்பு இடிக்கணும். அப்புறம் சாப்பாடெல்லாம் காலைல செய்ய மாட்டோம். கூழ் வந்துட்டு நிறைய பானை நிறைய ஆக்கிடுவோம். ரெண்டு பெரிய சாரி ஒரு 1.5 படி போட்டு மாவு கரைச்சி வச்சுட்டா அது ஒரு பெரிய குண்டா இருக்கும். அதில் வந்து கூழ் காய்ச்சி வச்சிடுவோம். அந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணிடணும். இந்த மாதிரி வேலை பண்ணிவிட்டு கம்பு வந்து ஒரு ஆள் இடிக்கணும், ஒரு ஆள் புடைக்கணும். ஆனால் வந்து அப்படி அப்போ கொஞ்ச நாள் போய் அப்படி இல்லை, எங்கள் மாமியார் தான் புடச்சி போடுவாங்க. நாங்கள் யாராச்சும் 2 பேரில் ஒரு ஆள் கம்பு இடிப்போம். அப்புறம் தண்ணி வந்து குடம் வெளியில் அந்தாண்ட இருந்து உள்ளுக்குள்ளார தூக்கிட்டு வரணும். ஒரு ஆள் கீழே பள்ளமாக இருக்கும், அதுலேருந்து மொண்டு ஊற்றணும். ஒரு ஆள் வந்துட்டு தூக்கிட்டு போய் ஊற்றணும். அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே உடனே சாப்பாடு எடுத்துக்கிட்டு கழனிக்கு போகணும். ஏதாச்சும் வேலை ஆம்பளைங்க செய்வாங்க. சாப்பாடு எடுத்துக்கிட்டு கழனிக்கு போய் அங்கே கொடுத்துட்டு மறுபடியும் ரிட்டன் வீட்டுக்கு வரணும். வந்துட்டு வீட்டில் வந்து பஞ்சு ஆயணும். அப்போ வந்து இவங்க இவங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ பஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சிடணும். ஆஞ்சிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து ஒரு 4 மணிக்கெல்லாம் ஒரு ஆள் எந்திரிச்சு வீடு வாசல் பெருக்கிட்டு பாத்திரம் இருந்தால் தூக்கி போட்டு தேய்ச்சிட்டு அப்போ சாப்பாடு செய்யணும். சாப்பாடு செஞ்சுட்டு மாமியார் மாமனார் வரத்துக்குள்ளார சாப்பாடு செய்யணும். சாப்பாடு செஞ்சுட்டு அவங்களுக்கு கொண்டு போய் சாப்பாடு தரணும். வந்த உடனே அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, அதனால அப்படி பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும். அடுத்தது வந்து ஏதாச்சும் உளுந்தோ துவரை அந்த மாதிரி எதுனா போட்டிருந்தோம்னா அது களத்தில் இருக்கும். அதை போயிட்டு அதை அடித்து அதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரணும். எனக்கு புடைக்கவும் தெரியாது. அடுத்து வந்து எப்படி சொல்கிறது, வேலையும் எனக்கு சரியாக தெரியாது. சீக்கிரமாக வேறு எந்திரிக்கணும். அங்கே வந்து நான் இருந்த இடமே வேறு. என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து எனக்கு அப்போ தான் வந்து யாரை வந்து எப்படி என்ன கூப்பிடுறதுன்னும் எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட எதுனா கேட்டால் என்னை வந்து ஒரு மாதிரி மூஞ்ச காமிப்பார். கல்யாணம் ஆன புதுசுலேயே அப்படி. எங்கள் மாமியாரும் மாமனார் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போது ஒரு டைம் சண்டை வந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா, எங்கள் மாமனார் வந்து துவரம் அடித்தார். அப்போ வந்து நான் புடைச்சேன். எனக்கு புடைக்க தெரியல. அந்த கூளத்தை எடுத்துகிட்டு வந்து மாட்டுக்கு கொட்டுவாங்க. மாட்டுக்கு கொட்டின உடனே நைட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரரும் அவங்க அண்ணா எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்போ வந்துட்டு எங்கள் ஓரகத்தி என்னை கேட்டாங்க, இவளுக்கு புடைக்க தெரியல, ஒன்றுமே பண்ண தெரியல, இவளுக்காக நாங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அவ்வளோ திட்டு திட்டினாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்கார் கேட்டார், நான் பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு தான் அவளை நான் கேட்டேன். ஆனால் வந்துட்டு நீங்கள் அவளுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு அவங்க வீட்டில் சொன்னாங்க. ஆனாலும் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டும்தான் ஒரு வார்த்தை கேட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னுடைய இதுவை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் என்னுடைய வாழ்க்கை வரலாறு. இனிமே தாங்க எப்படி நான் வாழ்ந்தேன், எப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடம் இருந்து நான் இப்போ விடைபெறுகிறேன். எனக்கு இதெல்லாம் சொல்லும் போது இந்த நேரத்துக்கு எனக்கு அவ்வளோ அழுக வருது. நான் வாழ்ந்த வாழ்க்கை, நான் எப்படிலாம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.